புனித பயணம் வந்துள்ள தமிழக ஹாஜிகளுக்கு தினமும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரத்தின் தன்னார்வ சேவைகள் தொடர்கிறது. தமிழக ஹாஜிகள் மக்கா வந்திறங்கிய நாள் முதல் பல்வேறு உதவிகளை தொடர்ந்து இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரத்தின் தன்னார்வலர்கள் செய்து வருகிறார்கள். வாட்ஸ்அப் குழு வழியாக தினமும் பல ஹாஜிகளுக்கு ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கி வருகிறார்கள். இதுவரை ஆயிரத்தி ஐநூறு ஹாஜிகளுக்கு மேல் இரண்டு குழுமத்தில் இணைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஹாஜிகளுக்கு ஹஜ் காலத்தில் கடைபிடிக்க வேண்டியவைகள் மற்றும் தவிர்க்க வேண்டியவை பற்றிய வீடியோ காட்சி விளக்க வகுப்பை இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரத்தின் ஜித்தா மேற்கு மண்டல செயலாளர் பொறியாளர் கீழை இர்ஃபான் நேரடியாக நடத்தி வருகிறார். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பின்னும் தினமும் மக்ரிப் தொழுகைக்கு பின்னும் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரத்தின் மக்கா தன்னார்வலர்கள் ஹாஜிகளுக்கு இருப்பிடத்திற்கு சென்று பல்வேறு சேவைகளில் தம்மை ஈடுபடுத்தி வருகிறார்கள். இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் தமுமுகவின் அயலக அணி ஜித்தா மேற்கு மண்டலம் சவுதி அரேபியா ஒருங்கிணைப்பில் மேலும் பிற பத்து முதல் பனிரெண்டு வரை ஹாஜிகளுக்கு கடந்த வருடங்களைப் போல் இந்த வருடமும் சேவை செய்வதற்காக Mecca, Jeddah, Dammam, Riyadh, Yanbu, Medina ஆகிய முக்கிய நகரங்களிலிருந்து இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரத்தின் தன்னார்வலர்கள் முன்பதிவு செய்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.